உறைந்திடும் ஐங்கருவினிலே உருவ சக்தி விகற்பம் உண்ணுதற்கும் உணர்வதற்கும் ஒண்ணா எண்ணிலவே. நிறைந்த அவை தனித்தனியே நிகழ்த்திலங்க அவைக்குள் நேர்மை உண்மை உருவிந்து அந்த நேர்மை உண்மை அகந்தே. குறைந்திலவாம் பல்வேறு குணங்கள் உற புரிந்து குணங்களுளே குறிகள் பல கூட்டுவித்தாங்கமர்ந்தே. மறைந்த மணம் வெளிப்படுத்தும் மலரடியின் பெருமை வகுத்துரைக்க வல்லவரார் வழுத்தா எந்தோழி.
உறைந்திடும் ஐங்கருவினிலே உருவ சக்தி விகற்பம். இந்த கருவுக்குள்ள, ஐங்கருவுக்குள்ள உருவ சக்திகள் வந்து இருக்கும். உண்ணுதற்கும் உணர்வதற்கும் ஒன்னா, அதை வந்து நம்ம நினைப்பதற்கும் உணர்வதற்கும் முடியுமானா உணர முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதான் உண்ணுதற்கும் உணர்வதற்கும் ஒன்னா வெண்ணிலவே நிறைந்த அவை தனித்தனியே நிகழ்த்திலங்க. அதெல்லாம் தனித்தனியாக ஒவ்வொரு இயக்கம் கொண்டு அந்த இயங்கும், அந்த சக்திகள் இயங்கும், தனித்தனியாக இயங்கும், தனித்தனி தன்மைகள் தனித்தனி இயக்கங்கள் கொண்டு இயங்கும். அவைக்குள் நேர்மை உண்மை, அதுக்குள்ள ஒரு ஒரு நேர்மையான ஒரு தன்மை ஒண்ணு இருக்கும். உருவி தந்த நேர்மை உண்மை அகத்தே, அந்த நேர்மைக்குள்ள ஒரு அகத்தேன்னு சொல்லக்கூடிய ஆன்மா இருக்கும். அந்த ஆகத்து ஆன்மாக்குள்ள குறைந்திலவாம் பல்வேறு குணங்கள் உறப்புரிந்து, அந்த ஆன்மாக்குள்ள பல குணங்கள் எல்லாம் இருக்கும். அதான் பலவேறு குணங்கள் உறப்புரிந்து குணங்களுக்குள்ளே குறிகள் பல கூட்டுவித்தாங்காம் அமர்ந்தே. அந்த குணங்களுக்குள்ள சில குறிப்புகள், சில குறிகள் பல கூட்டுவிக்கும் அங்கே அமர்ந்து மறைந்த மனம் வெளிப்படுத்தும். அங்கே மனம் கொண்டு வீசும் மனம் இருக்கும். அந்த இடம், அந்த அதுக்குள்ள ஒரு மனம் இருக்கும். வெளிப்படுத்தும் மலரடியின் பெருமை வகுத்துரைக்க வல்லவரார். இதெல்லாம் யாரு வகுத்து சொல்ல முடியும்? இவ்வளோ நுண்பொருளாக போக அதுக்கு ஒரு மனம் இருக்குது, ஒரு ஸ்மெல் இருக்குது அப்படின்னு சொல்ற. அந்த ஸ்மெல்லை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இறைவன் இருக்கிறாரு. அவரை இதுவரையில யார் வந்து வகுத்து கண்டிருக்கிறாங்க, யார் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப நீங்க கேட்கலவோ, சித்தர்கள் எல்லாம் சொல்லலையா, புத்தர்கள் சொல்லலையா, மதத்தலைவர்கள் எல்லாம் சொல்லலையா? ஐயா, மதத்தலைவர் புத்தர் இவங்கெல்லாம் சொன்னதெல்லாம் வேற வெளி, வேற உலகம். இங்கே வள்ளலார் சொல்லுகின்ற உலகம் வந்து இதுவரையில யாரும் சொல்லாத உலகம்.
சில பேருக்கு அது இன்னும் புரியறதில்லை. இது தனி உலகம், இதுவரையில உலகம் காணாத சொல்லப்படாத ஒரு உலகம். அதனால தானே அப்பா நான் வேண்டுதல் கேட்ட அருள் புரிதல் வேண்டும், ஆறு உயிர்க்கெல்லாம் அன்பு செயல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எனது நினது அருட்புகழை இயம்பியிடல் வேண்டும், எனது நினது அருட்புகழை இயம்பியிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை, கவனிங்க, செப்பாத மேல்நிலை, செப்பாத மேல்நிலை, இதுவரையில யாரும் சொல்லாத ஒரு மேல்நிலை, யாரும் இதுவரையா அடையாத ஒரு மேல்நிலை, தூண்டா தீண்டாத வெளியில் வளர் தீண்டாத தெய்வம் சொல்வார். அருட்ஜோதி தெய்வம் இருக்கு, அந்த பாடல் வரிசையில பாருங்க, தீண்டாத வெளி, யாரும் தொடாத வெளின்னு சொல்வார். திருப்பி திருப்பி நம்ம வந்து சிலர் என்ன பண்றாங்க, எல்லாம் ஒன்று எல்லாம் ஒன்றுன்னு பேசி குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக இந்த பாடல்கள்லாம் பாருங்க, யாரு சொல்ல முடியும், யாரு கண்டிருக்கிறாங்கன்னு வரு. பகுத்துரைக்க வல்லவரால் வலுத்தாய் என் தோழி சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். யாரும் சொல்வதற்கு எந்த முனிவர்களுக்கும் இந்த ரகசியம் தெரியாது. அதுதான் படிமுடி வான்முடி பற்றினும் தோற்றா அடிமுடி என்னும் ஓர் அருட்பெரும் ஜோதினர். அக அட்டகத்திலையும் சொன்னாரு, கண்முதல் பொறியால் மனமுதல் பரண கருவினால் பகுதியின் கருவால் என் முதல் புருட தரத்தினால் பரத்தால் இசைக்குமோர் பரம்பர உணவால் விண்முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிது. போதுமா? பராபரை அறிவால் விளங்கி கொள்வதற்கு அரிதுன்ட்டாரு. அப்ப பத்து அறிவு சில சித்தர்களுக்கு கிடைக்காது இல்லையா, தெரியாது இல்லையா? அததான் வந்து பல்வேறு பாடல்கள்ல அகவல் எல்லாம் சொல்றாரு. தேவர்களும் முத்தர்களும் சித்தர்களும் யாவரும் பெற்றிடா இயல் என கழித்தனை அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதெல்லாம் கோர்வை படிச்சு படிச்சீங்கன்னாக்கா நல்ல தெளிவான ஒரு விஷயம் கிடைச்சிடும், குழப்பமே வராது. நம்ம குழம்பி தொலைஞ்சாலும் பரவாயில்லைங்க, அடுத்த தலைமுறையும் குழப்பக்கூடாது இல்லையா? அடுத்த தலைமுறை வந்து அது பே பேன்னு முழிச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கும் இல்லையா? இப்ப நம்ம இப்பயே ஒரு முடிவு எடுத்துடணுமே, தெளிவான ஒரு இதை வகுத்து வைத்தா பிற்காலத்துல வர சன்னதிகள் அதை கடைபிடிச்சு போகும்போது அவங்களுக்கு வந்து நேரம் மிச்சம் பண்றோம். போட்டு மண்டையை உருட்டிக்க வேண்டியது, தப்பான வழியில கை வைக்க வேண்டியது, பிரிந்து போக இலக்கணங்களை புடிச்சுக்கிட்டு இவன் பக்தி செலுத்திக்கிட்டு உரு ஏத்திக்கிட்டு இருக்கல, என்ன நன்மை? அதெல்லாம் நம்ம யார் சொல்லணும்? நம்ம தானே சொல்லணும். சொல்லி கேட்கலன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? அவன் தலையெழுத்துட்டு போக வேண்டியதுதான். அடுத்த ஒரு ஜென்மம் இருந்தா பார்ப்போம், உனக்கு அறிவு வந்தா நீ படிச்சு தெரிஞ்சுக்க, உனக்கு வாய்ப்பு இருந்தா ஏதாவது குரு மூலியமா கேட்டு தெரிஞ்சுக்க. அப்படி கிடைச்சி தெரிஞ்சா பரவாயில்ல, இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? இருக்கிற ஜென்மத்தை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதனாலதான் இங்கே வந்து அவர் வந்து வகுத்து சொல்லும் பொழுது இந்த குணங்கள் வந்து வேறு வேறாக இருக்குது, பல குறிப்புகள் கொண்டு அதை செயல்படுத்துது, அதனுடைய மனம் இருக்குது. அதை வந்து சொல்வதற்கு இதுவரையில பகுத்துரைக்க வல்லவரார் அப்படின்னு கேட்கிறது, பகுத்து சொல்ல முடியாது. ஆக இந்த பாடல்களை வந்து நம்ம இது இன்றைக்கு வந்து இதோட நம்ம நிறுத்தி கொண்டு அடுத்த பாடல்கள் வரும்போது நம்ம அடுத்த பாடல்களுக்குள்ள போய் விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் அடுத்தடுத்து கொஞ்சம் பாடல் தான் இருக்குது. இது வந்து மொத்தம் நாற்பத்தி ஐந்து பாடல்கள் இருக்கு. நாற்பத்தி ஐந்து பாடல்களுக்குள்ள நம்ம அடுத்த வாரத்துல நிறைவு செய்வோம் அதை.